யார் இந்த பூலித்தேவன்? கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து, கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு காலகட்டத்துல வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கட்ட வேண்டும் வரி என்று இந்தியாவிலேயே முதல் முதலாக சுதந்திர போராட்ட குரல் எழுப்பியவர் எங்கள் முப்பாட்டன் பூலித்தேவன். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சுல அலெக்சாண்டர் கெரானும் மாபஸ் கானும் ரெண்டு பேரும் சேர்ந்து பூலித்தேவன் மேல படையெடுத்து வந்தாங்க. ரெண்டு பேர் கண்ணுலயும் விரல விட்டு ஆட்டி அதுலயும் பூலித்தேவன், எங்க முப்பாட்டன் பூலித்தேவன் ஜெயிச்சாரு. மறுபடியும் களக்காடுல பூலித்தேவர் ஐயா மேல மாபஸ்கான் படையெடுத்து வந்தான். அங்க என்ன நடந்தது தெரியுமா? மாபஸ்கான் முதுகுல குத்து வாங்கிட்டு போனான். நம்ம பூலித்தேவர் ஐயா தான் அந்த போர்லையும் ஜெயிச்சார். நம்ம சுவாசிக்கிற சுதந்திர காத்திற்கு முதல் விதை போட்டவன் நம்ம பூலித்தேவன் ஐயா. அவர் பிறந்த மண்ணில நான் பிறந்திருக்கேன்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு கர்வம். வாழ்க பூலித்தேவன் புகழ், வளர்க பூலித்தேவனின் புகழ். இந்த மண்ணு இருக்கிற வரைக்கும் அவர் புகழ் ஓங்கிக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் இனிய பூலித்தேவன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.